Hi everyone, நம்ம இந்தியாக்குள்ள கிட்டத்தட்ட நிறைய சாமிகள், அதாவது முருகன், விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருந்தாலும் பொதுவா நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சிவனை பிடிச்சிருக்கும். அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ளூடிங் மீ ஆல்சோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் எதனால இந்த ஒரு சிவனை எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு? அண்ட் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டவர், கஞ்சாலாம் அடிப்பாரு, ஸோ பார்க்கறதுக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தியரிகள் இருந்தாலுமே எதுக்காக இவரை பிடிச்சிருக்கு அண்ட் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி அண்ட் மர்மங்கள்லாம் என்னென்ன, ஸோ எதுக்காக சிவன் இவ்வளோ ஃபேமஸ் ஆகியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சிவனை பத்தி ஃபுல்லா இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். நான் உங்க informer Dinesh I D square. So Sivan South India சைட்ல ஒரு பக்கம் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு அந்த ஒரு டைம்ல. அண்ட் ஏதோ தெரியாத்தனமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போறப்ப இந்த ஒரு பார்வதி தேவியை பாக்குறாரு. பார்த்த உடனே வந்து பாத்தீங்கன்னா கண்டவுடன் காதல் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா லவ்வும் பண்றாங்க. அண்ட் இப்படி இருக்கக்கூடிய ஒரு டைம்ல அந்த ஒரு பார்வதி தேவி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராணி, அந்த நாட்டுடைய மன்னன் இருக்கிறார் இல்லையா, சோ அவரோட அப்பா கூட வச்சுக்கலாம். இனி அவங்க அப்பா கிட்ட போய் பாத்தீங்கன்னா சொல்றாரு சொல்றாங்க அந்த ஒரு பொண்ணு, அதாவது இது மாதிரி இந்த ஒரு சிவன் அப்படின்னு சொல்லிட்டு இவரை பார்த்தேன், ஸோ பார்த்த உடனே ரொம்ப எனக்கு பிடிச்சி போயிருச்சு, ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பார்வதி தேவி அந்த ஒரு மன்னன் கிட்ட போய் இந்த ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. அண்ட் இந்த ஒரு மன்னன் பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு, சரி என்ன பண்ணலாம், பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ஆசைப்பட்டு அப்படிங்கிற மாதிரி நிறைய யோசிக்கிறாரு. அண்ட் ஒன் டே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சிவனை கூட்டிட்டு வா, எங்க முன்னாடி வந்து நிறுத்து, நான் வந்து பார்த்து பேசுறேன், ஓகே ஆனிச்சுன்னா சரி ஓகே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மன்னன் சொல்லக்குள்ள அண்ட் இந்த ஒரு பார்வதி தேவி ஆல்சோ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவன் கிட்ட சொல்றாரு. அண்ட் ஒரு டைம்ல சிவன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நாரதர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு மன்னனுடைய அந்த ஒரு கொகையாகட்டும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு அரண்மனை ஆகட்டும், ஸோ இதுக்குள்ள வராங்க. மன்னன் வந்து பாத்தீங்கன்னா மேல உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ கீழே வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் ஆன உடனே ஒரு சைடு வந்து பாத்தீங்கன்னா சிவனும் அண்ட் இன்னொரு சைடு வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவியும் உட்காந்துட்டு இருக்காங்க. சோ இப்படி இருக்கக்கூடிய ஒரு டைம்ல மன்னன் வந்து கேள்வி கேட்கிறாரு, அதாவது சிவன் நீங்க வந்து பாத்தீங்கன்னா பார்வதி தேவிய லவ் பண்ணியிருக்கீங்க, ஸோ கல்யாணம் பண்றதா பாத்தீங்கன்னா பார்வதி தேவியில நிறைய சொல்லியிருக்கா, ஸோ உங்களை பத்தி எதுவும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னன் வந்து கேட்கக்குள்ள ஸோ சிவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு பார்வதி தேவிய ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்றாரு. சரி ஓகே, உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன வேலை பண்றாங்க, ஸோ எப்படி அது மாதிரிலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய இந்த ஒரு மன்னன் கேட்கக்குள்ள, அப்பா அம்மாவா, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா இல்ல, சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இல்ல, நான் ஒரு ஜாலியா சுத்திட்டு இருக்க ஒரு பையன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணி சிவன் சொன்னதாகவும் அண்ட் அந்த ஒரு மன்னன் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா கடுப்பாராரு. அதாவது எப்படி நான் அதாவது மன்னனோட பிள்ளை பிள்ளை இல்லையா, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஊரே மதிச்சு ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப்ல உட்கார வச்சுக்கக்கூடிய அந்த ஒரு பொண்ணாகட்டும் அந்த ஒரு மன்னன் ஆகட்டும் இப்படியாப்பட்ட ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி தரதா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிக்கிறாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டைம்ல மன்னன் பயங்கரமா கடுப்பாறாரு. இந்த ஒரு பொண்ணு, அதாவது நம்மள மாதிரி ஒரு ராணி வந்து இந்த ஒரு பையனுக்கு ரொம்ப ஊர் சுத்திட்டு போறேன் இப்படி இப்படி இருக்கிற பையனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எப்படி கல்யாணம் பண்ணி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா நிறைய யோசிக்கிறாரு. இந்த ஒரு இடத்துல மன்னன் கடுப்பாறாரு. அண்ட் சிவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு அப்பா அம்மா எல்லாம் யாரும் கிடையாது சோ அப்படின்னு சொல்லி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் திடீர்னு எல்லாமே பாத்தீங்கன்னா அமைதியாடுறாங்க. அண்ட் டக்குன்னு பின்னாடி இருந்துகிட்டு நாரதர் இருந்துகிட்டு ஒரு ஒளியை எழுப்புறாரு. அதாவது டங் டங் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எழுப்புறாரு. இந்த ஒரு சவுண்டை கேட்ட உடனேயுமே பாத்தீங்கன்னா எல்லாருமே அமைதியாக திடீர்னு பாத்தீங்கன்னா மன்னனை திரும்பி பாக்குறாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா சிவனை திரும்பி பாக்குறாங்க. இப்படி பார்த்த உடனே நாரதர் வந்து ஒண்ணு சொல்றாரு. அதாவது மன்னா, இவருக்கு அதாவது சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்பா அம்மா எல்லாம் கிடையாது, இவர் அப்பா அம்மா மூலியமாவே பாத்தீங்கன்னா பிறக்கல, இவர் ஒரு கடவுள். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சத்தம் வந்து தட்டுன இல்லையா, இந்த ஒரு ஒளி வந்துச்சு இல்லையா, இந்த ஒரு ஒளி தான் இவருக்கு அப்பா அம்மா, இந்த ஒரு ஒளியில இருந்தா பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விஷயங்களை மென்ஷன் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா மன்னன் கிட்ட சொல்றாங்க. மன்னனும் வந்து பாத்தீங்கன்னா என்னடா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவரு கடவுளா அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா மன்னனும் சொன்னதாகவும் ஒரு சில நியூஸ்ல இருக்கு. பூமி உருவாகிறதுக்கு முன்னாடியே உருவான ஒரு ஈசன் இவரு தான் சிவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயம் இந்த ஒரு கதையில மென்ஷன் பண்ணப்படுது. ஸோ இந்த ஒரு கதை வந்து பாத்தீங்கன்னா சிவனுக்கு ஒரு நைன்டி நைன் பர்சன்டேஜ் உண்மையான ஒரு கதை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி, எனிவே ஸோ இப்ப சிவன் வந்து சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடங்கள் ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமா. அதாவது சிவன் இந்த ஒரு மேரேஜ் இந்த ஒரு கதையை விடுங்க. ஸோ இப்போ சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு இடங்கள் மொத்தமா பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறது சுடுகாடு, ரெண்டாவதா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா பனி பிரதேச மலை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இந்த ஒரு ஐஸ் கட்டி மலை அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப லடாக் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சோ அதுல வந்து பாத்தீங்கன்னா ஐஸ் கட்டில பாத்தீங்கன்னா மேல இருந்து உழுவுற மாதிரியும் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மலை. சோ ஃபர்ஸ்ட் சுடுகாடு. நம்ம சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு சுடுகாடு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா எப்படி சொல்றது, இந்த ஒரு சிவனை பாக்குறப்பே பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ரக்கட்டான ஆளா இருப்பாரு இல்லையா. ஏன்னா முடி இப்படி விட்டுக்கிட்டு அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ நிறத்துல வந்து பாத்தீங்கன்னா பாம்பளை தூக்கி இது மேல போட்டுக்கிட்டு அப்படி சுண்ணாம்பு அந்த புணத்துல எரிச்சிருப்பாங்களே அந்த ஒரு நிறைய அந்த சாம்பல் ஆகட்டும் எல்லாத்தையும் எடுத்து வந்து பயங்கரமா பூசிட்டு அப்படியே அந்த ஒரு இடத்துல டான்ஸ் ஆடிட்டு ஒரு தனிமையில ஒரு பைத்தியக்காரன் எப்படி இருப்பானோ சோ அது மாதிரி இருப்பாரு இல்லையா. சோ அது மாதிரி இருக்கக்கூடிய இந்த ஒரு சிவன் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சுடுகாட்டை இவ்வளவு லைக் பண்ணியிருக்காருன்னா ஏன் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு அமைதியை தேடி வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய, எதையும் கண்டுக்காம ஒரு வாழக்கூடிய மிகப்பெரிய ஒரு பையன்தான் சிவன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இதனாலேயே மேக்சிமம் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவனை பிடிச்சிருக்கு. அண்ட் எதுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய கதைகள் இருக்கு. அண்ட் இந்த வீடியோட எண்டில் சொல்றேன். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த ஒரு சிவன் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டை ரொம்ப ரொம்ப லைக் பண்றாரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பனி பிரதேச மலை, பனி பிரதேச மலையில வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா இருப்பாராமா. அதாவது ஹண்டிங், அதாவது சிவன் வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடுவார் அப்படின்னு சொல்றது இல்லையா. சோ வந்து பாத்தீங்கன்னா அந்த பனி பிரதேச மலையில இருக்கக்கூடிய அந்த ஒரு விலங்குகள் ஆகட்டும், சோ மீன்களாகட்டும், சோ டக்கு டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா வேட்டையாடிட்டு அங்க சாப்பிட்டுட்டு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப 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 ஜாலியா இருப்பாராமா. சோ அதனாலேயே இந்த ஒரு பனி பிரதேசமாகட்டும் அண்ட் இந்த ஒரு சுடுகாடாகட்டும் ரொம்ப ரொம்ப சிவனுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுது. ஸோ இப்போ சிவனை எதுக்கு நெகட்டிவா பேசுறாங்க அண்ட் இன்றளவுமே வந்து பாத்தீங்கன்னா இவர் கஞ்சா குடிக்கிறார், ரொம்ப கெட்டவர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல கூட்டங்களாகட்டும் சுத்திட்டு இருக்கு இல்லையா. ஸோ இவரை எதுக்கு நெகட்டிவ் சொல்றாங்க அப்படின்னா, நம்ம இந்தியாக்குள்ள ஏகப்பட்ட கடவுள் ஆல்சோ நிறைய பேர் இருக்காங்க சொன்ன இல்லையா. விநாயகர் அண்ட் முருகர் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கடவுளை விட இந்த ஒரு சிவன் கடவுளுக்கு நிறைய ஃபேன்ஸ் ஆகட்டும் நிறைய பேர் இருப்பாங்க. பட் ஆனா இந்த ஒரு நெகட்டிவ் சைட்ல ஏன் சொல்றாங்க அப்படின்னா, ரொம்ப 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 கேர்லெஸ் ஆட்டிடியூட் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கஞ்சா குடிக்கிறாரு இல்லையா. ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கஞ்சா குடிக்கிறதாகட்டும் அண்ட் இந்த ஒரு பைத்தியக்காரத்தனமா பண்றதாகட்டும், ஸோ இதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் அண்ட் நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிக்காம இருக்கும். அண்ட் அதே போல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஆட்டிடியூட் நிறைய நிறைய இருக்கக்கூடிய இந்த ஒரு சிவன் வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா ஆடுறாராமா. அதாவது இந்த ஒரு சுடுகாடு சொன்ன இல்லையா, அந்த ஒரு சுடுகாட்டுல சாம்பல்லாம் பூசிட்டு பயங்கரமா ஆடுவாரு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்து மேக்சிமம் நிறைய பேத்துக்கு பிடிக்காது. ஏன்னா அதுக்கோசரமே இவருக்கு நெகட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா பட்டமே தீட்டிட்டாங்க, இந்த ஒரு பேரையே கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு நெகட்டிவ்னஸ் பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிவனுக்கு வந்திருக்கு. அண்ட் எல்லா கடவுள் ஆல்சோ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நல்லதுதான் பண்ணிட்டு போயிருப்பாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தலைவன் நம்ம சிவன் மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நெகட்டிவா கொடுத்துட்டு போயிருக்காரு. பட் ஆனா நல்லது பண்ண கடவுளுக்கு அங்க டாப்ல இருக்காங்க. நெகட்டிவ் பண்ண இந்த ஒரு சிவன் கடவுளுக்கு அதை விட கொஞ்சம் டாப் அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம ஹிந்து விஷயத்துல நம்ம சொல்லவே தேவையில்ல, அந்த அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவனை கும்பிடுறவங்களாகட்டும் ஸோ நிறைய பேர் அவ்வளோ டாப்ல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, நம்ம இந்தியாக்குள்ள சிவனுக்கு இருக்கக்கூடிய பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த ஒரு கடவுளை இப்படி போய் குளிச்சுட்டு தான் போய் பார்த்தீங்கன்னா வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கு இல்லையா. பட் ஆனா நம்ம சிவனுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாதாமா. ஸோ இப்போ நான் இங்க வீடியோ பேசிட்டு இருக்கிறேன் உங்க முன்னாடி அப்படிங்கிறப்ப நான் இப்போ கூட நம்ம சிவனை கும்பிடலாம். அண்ட் வந்து பாத்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கப்ப அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் போறப்ப ஸோ எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சிவனை கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி எல்லா பக்கமும் சொல்றதுனாலவே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிவனை நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இது ஒண்ணு கூட வச்சுக்கலாம். சோ now இப்ப சிவன் எதுக்காக கஞ்சா அடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்துக்கு வருவோம். சோ சிவன் இந்த ஒரு கஞ்சா இருக்கு இல்லையா, சிவனாவே பொதுவாக கஞ்சா அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு டைம்ல இந்த ஒரு கஞ்சா தோட்டம் வளர்த்திட்டு வந்து பாத்தீங்கன்னா சிவன் வளர்த்தி வாழ்ந்துட்டு வந்தாரு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கஞ்சா குடிக்கிறதாகட்டும், ஸோ இது மாதிரி நிறைய பண்ணிட்டு வந்தாரு. சிவனுக்கு ஃபுல்லா அடிக்ட் ஆனது இந்த ஒரு கஞ்சா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. சோ அதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு மர்மமான ஸ்டோரி இருக்கு. சோ அது என்ன அப்படின்னா, ஒரு ஊர்ல சிவன் அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அப்பயே ஒரு நல்ல ஒரு கடவுள் அப்படிதான், அதே சவுத் சைடு தான் ஒரு கடவுள் இல்லையா, ஒரு இடத்துல இருக்காரு. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரெண்டு பேர், இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஸோ அது மாதிரி ஊர் மக்கள் ஆகட்டும். அண்ட் இந்த ஒரு தேன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேன் எடுக்கிறதாகட்டும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா அந்த நிலத்துக்கடியில தோண்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு ஏதோ தீர்க்க மாதிரி அப்படி ஏதோ சொல்லுவாங்களாமா, ஸோ அதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போன உடனே மிகப்பெரிய ஒரு பாறையை பாக்குறாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா பள்ளெல்லாம் அப்படி போயிட்டு இருக்கு. அண்ட் இப்படி பார்த்த உடனே அந்த வெடியாகட்டும், ஸோ அந்த ஒரு டைம்ல வச்சு வெடிக்கிறாங்க பயங்கரமா. வந்து பாத்தீங்கன்னா திடீர்னு அந்த ஒரு இடத்துல இருந்து அந்த ஒரு கெட்ட வாசனையாகட்டும், ஸோ நிறைய வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருது. ஸோ அதை மோந்து பார்த்த உடனே டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடிய கொடூர அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஷம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு தீர்க்க முடியாம ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் மட்டும் ஸ்ப்ரெட் ஆகுது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சிவன் இங்க இருக்காரு. அண்ட் இவங்க ஒரு ஒரு நாள் கழிச்சு எந்திரிக்கிறாங்க கூட சொல்லலாம். அண்ட் இப்படி வந்த உடனேயே நம்ம சிவன் கிட்ட சொல்றாங்க, இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இடத்துக்கு போனோம், உடைச்சோம். ஸோ உடைச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா அந்த ஒரு விஷமாகட்டும் ஸோ நிறைய வந்துச்சு, எங்களால வந்து பார்த்தீங்கன்னா மூச்சு திணறல் ஏற்பட்டு அங்கேயே கீழே விழுந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க. ஸோ சிவன் வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாரு, என்னடா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி நம்ம போய் டைரக்டா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைரக்டா ஃபோர்ஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா போய் பார்க்கறாங்க. ஸோ சிவன் பார்த்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்த நானே ஏத்துக்கிறேன், ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மோட்டிவேட் பண்ணி இவங்க சிவனை ஏத்துக்கிறாரு. ஸோ இவர் குடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா இந்த ஒரு தொண்டையாகட்டும் இந்த ஒரு விஷயத்தெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து குடிச்சிடுறாரு. அண்ட் இந்த ஒரு மக்களாகட்டும் ஸோ இவங்களை காப்பாற்றணும் இல்லையா, தொண்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு அந்த ப்ளூ நிறத்துல ஆகட்டும், ஸோ அது மாதிரி நிறங்கள் வந்துருச்சு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு டைம்ல அந்த ஒரு இடத்துல சிவன் வந்து பார்த்தீங்கன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அந்த ஒரு கஞ்சா இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஒரு கஞ்சா இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மருந்தா, அதாவது அமிர்தத்துக்கு மிஞ்சினால் அந்த ஒரு கஞ்சா இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஒரு கஞ்சாலாம் எடுத்துட்டு வந்து இப்போ ஒரு அளவான ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா போட்டு அப்படியே ஜூஸ் மாதிரி அரைச்சு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவனுக்கு ஊத்துறதாகட்டும். ஸோ இந்த ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா கியூர் ஆகுது. ஸோ இந்த ஒரு இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கஞ்சா ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருந்தா செயல்பட்டு இருக்கு. அண்ட் அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு மீறினா அமிதமும் நஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. ஸோ இந்த ஒரு அமிதம், அதாவது ஒரு லிமிட்டுக்கு மேல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஓகே, ஸோ லிமிட்டு தாண்டி போயிட்டோம் அப்படின்னா ஸோ அது கெட்டது அப்படின்னா பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கஞ்சால பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால நான் குடிக்க சொல்ல அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிமிட் அண்ட் அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு இதா இருந்திருக்கு. சரி, இந்த ஒரு கஞ்சா இதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவன் கஞ்சா குடிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க இந்த ஒரு கதைக்கு பின்னாடி. சரி, ஓகே, நம்ம சிவன் எதுக்காக இவ்வளவு ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கதை கேட்கறப்ப கொஞ்சம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எதுவுமே கண்டுக்காம ஒரு அலான் ரொம்ப தனிமையிலே சுத்திட்டு இருக்க, ஒரு பைத்தியக்காரத்தனமா சுத்திட்டு இருக்க, ஒரு சாம்பலை பூசிட்டு டான்ஸ் ஆடக்கூடிய, எந்த ஒரு கெட்ட எண்ணம் தீய எண்ணம் எதுவுமே கண்டுக்காம நான் பாட்டுக்கு நான் ஜாலியா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பையன் பேர் தான் சிவன். அண்ட் இதுக்காகவே இப்படி இருக்க ஒரு மென்டல் ஆட்டிடியூட் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ரொம்ப அப்படியே கச கசன்னு எதுவுமே பண்ணாம ஜாலியா சுத்திட்டு இருக்கான், ஒரு பைத்தியக்காரன் எப்படி பண்ணோம். ஸோ அது மாதிரி பைத்தியக்காரன் கூட எதுவும் அசைவா அது மாதிரி பண்ணிட்டு இருப்பான். ஸோ அது மாதிரி எதுவுமே கண்டுக்காம சுத்திட்டு இருக்க இந்த ஒரு பையன். இதனால தான் வந்து பாத்தீங்கன்னா என்னதான் நெகட்டிவ் சைடுல சொல்லிட்டு இருந்தாலுமே இதனாலேயே எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சிவனை ரொம்ப ரொம்ப அட்ராக்ட் பண்ணி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றது ரொம்ப ரொம்ப எனக்குமே பிடிச்சிருக்கு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு மென்டல் ஆட்டிடியூடான பசங்களை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்துல நம்ம சிவன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பேரை கேட்டாவே நிறைய கூட்டங்களாகட்டும் ஸோ நிறையவே காணப்படுது. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு ஃபேன்ஸ் ஆகட்டும் ஸோ எல்லாத்தையுமே நம்ம சிவன் கவர்ந்து வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்க்கறதுக்கு ரக்கட்டா இருந்தாலுமே அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியில அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு எப்படி சொல்றது எந்த ஒரு ஆட்டிடியூடுமே இல்லாம ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே கவர்ந்து இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் நம்ம கடவுள் அப்படிங்கிறப்ப நம்ம சிவனை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சொல்லலாம், மிகப்பெரிய ஒரு ஆள் தான். நிஜமா அப்படி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எந்த ஒரு டிப்ரெஷன் எதுவுமே இல்லாம ஒரு பயங்கரமான ஒரு ஆளை சுத்தி திரிஞ்சிருக்காரு. இவர் பாட்டுக்கு வேட்டை வேட்டையாடுறதாகட்டும், சாப்பிட்றதாகட்டும், அண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு சுடுகாட்டுல இந்த சாம்பல்லாம் பூசி டான்ஸ் ஆடுறதாகட்டும், ஸோ இப்படி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சுத்திட்டு இருந்த இந்த ஒரு பையன் தான் வந்து பாத்தீங்கன்னா சிவன் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சரி ஓகேங்க, இந்த ஒரு ஸ்டோரி அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோ பார்க்கலாம். Let's bye. Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.